வணக்கம் ஆன்மீகத்துடன் கூடிய நல்ல உள்ளங்களே. ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்களை ஆன்மாவுக்காக செலவிடுங்கள். உண்மை அமைதி உள்ளத்தில் தன்னை வெளிப்படுத்தும். வாருங்கள், இந்த நிமிடங்களை உங்களுக்காக, உங்களுடைய ஆன்மாவுக்காக செலவிடுவோம். இந்நேரம் உங்களுக்கான உள்நோக்கு பயணத்திற்கான சிறந்த தருணம். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்புகள்: யோக சூத்திரம், சமாதிபாதம், இன்னும் டொட் நீங்கள் நான் யார், AnuvumAanmavum, அம்மா என்ற ஆன்மா, முக்தி மற்றும் உயிரே போன்ற ஆன்மீக வீடியோக்களை பார்க்கவில்லை என்றால் அவற்றின் லிங்குகள் வீடியோ விளக்கத்தில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. விருப்பம் இருந்தால் பார்த்து உள் உணர்வின் ஒளியை உணர முயற்சி செய்யுங்கள். இந்த காணொளியில் ஆன்மீக பயணத்தில் மிக முக்கியமான ஒரு படிக்கட்டான யோக சூத்திரம் சமாதிபாதம் என்ற நூலை நாம் விரிவாக பார்ப்போம். பதஞ்சலி முனிவர் இந்த சூத்திரங்களை வழிகாட்டியாக வழங்கியுள்ளார். இது மனதை அமைதியாக்குவதற்கும் ஆன்மீக சிந்தனையை வெளிக்கொணரவும் உதவும். இன்று நாம் இந்த நூலின் முதல் அத்தியாயத்தில் உள்ள முக்கிய கருத்துக்களை அட்டவணையாக எளிமையாக புரிந்து கொள்வோம். இதில் யோகம் என்றால் என்ன? எதற்காக யோகம் பயிற்சி செய்ய வேண்டும்? மனதின் இயல்பு என்ன? அதை எவ்வாறு அமைதியாக்கலாம் என்பதை தெளிவாகவும் ஆழமாகவும் விளக்குகிறார். யோகா என்பது சித்த விருத்திகளை, அதாவது சிந்தனையின் அலைவீச்சுகளை கட்டுப்படுத்தும் பயிற்சி. நாம் உணர்வது எல்லாமே மனதின் மூலம்தான். ஆனால் அந்த மனதிலேயே எண்ணங்கள், நினைவுகள், ஆசைகள், பயங்கள், சலனங்கள் போன்று பல அலைகள் தொடர்ந்து தோன்றி நம்மை நம் உண்மை நிலைக்கு இருந்து விலக்கி வைக்கின்றன. பதஞ்சலி சொல்கிறார், இந்த மன அலைகளை அடக்கும் நிலையில்தான் சமாதி பிறக்கிறது. அதற்கான இரண்டு முக்கியமான வழிகள். ஒன்றாவது அபியாசம், தொடர்ந்து முயற்சி செய்வது. மறைந்தது வைராகியம், பற்றின்மையுடன் இருப்பது. இந்த இரண்டும் ஒரே நேரத்தில் இருக்கும்போதுதான் நாம் அந்த அமைதியான உள்ளார்ந்த நிலையை அடையலாம். சமாதி என்பது தூக்கமல்ல, அது ஒன்றும் செய்யாமல் இருக்கும் சும்மா நிலை அல்ல. அது முழுமையாக விழிப்புடன் இருக்கும் தியான நிலை. இந்த நிலையில் நாம் நான் யார் என்ற கேள்விக்கு பதிலாக நான் யாரல்ல என்பதை தெளிவாக உணர்கிறோம். உடலும் மனமும் சிந்தனைகளும் நம்மைச் சேர்ந்தவையில்லை என்பதை உணர்ந்து அந்த அனைத்தையும் பார்க்கும் சாட்சி நிலையை அடைவதே இந்த சமாதி பாதத்தின் முடிவும் முக்திக்கும் வழியும்.
பதஞ்சலி இந்த பாதையில் நம்மை மெல்ல மெல்ல வழிநடத்துகிறார். எண்ணங்களை கவனிப்பது, அவற்றில் அடையாளம் காணாமை மற்றும் ஆன்மா யார் என்பதை உணர்வது என ஒரு முழுமையான யோக பயணமாக இந்த நூல் அமைந்துள்ளது. நிமிடத்தில் சொல்வதென்றால், மனதின் மேலாண்மையை அடைந்து ஆன்ம சாந்திக்கு செல்வதற்கான யோக பயிற்சி முறையே இந்த சமாதிபாதம். வாருங்கள், இந்த ஆன்மீக பாதையை சிந்தனையுடன் தொடரலாம். இன்று நாம் பார்த்தது பதஞ்சலி முனிவரின் யோக சூத்திரத்தில் உள்ள சமாதி பாதத்தின் முழு ஓர் ஒளி. இந்த பயணம் ஒரு புத்தக வாசிப்பல்ல, இது ஒரு உள் அனுபவம். மன அமைதி, சிந்தனை தூய்மை, ஆன்ம சாட்சி ஆகியவற்றை நோக்கிய அமைதி நிறைந்த உள் பயணம். உங்களுக்குள்ளே ஏதாவது ஒருவித மாற்றம், ஒரு கேள்வி, ஒரு அமைதி பிரவேசம் தோன்றியிருந்தால், இந்த பயணம் உங்கள் உயிருக்குள் தொடங்கியிருக்கிறது என்பதற்கான அடையாளம். இந்த வீடியோவின் விளக்கத்தில் டிஸ்கிரிப்ஷன் முன் பகுதிகள் மற்றும் தொடர்புடைய ஆன்மீக வீடியோக்களின் லிங்குகள் இருக்கின்றன. விருப்பமிருந்தால் அவற்றையும் பார்வையிட்டு இந்த ஒளிப்பாதையை மேலும் ஆழமாக அனுபவிக்கலாம். அடுத்த பகுதியில் நாம் யோக சூத்திரத்தின் ஒரு புதிய கோணத்தை பார்க்கப் போகிறோம். அதுவரை சும்மா இருங்கள், அமைதியாயிருங்கள். உங்களுள் இருக்கும் அந்த அமைதி சாட்சியை கேளுங்கள். வணக்கம். ஓம் சாந்தி சாந்தி.
நன்றி நண்பர்களே. இன்றைய அனுபவம் உங்கள் உள்ளத்துக்கு ஒளியை பரப்பி இருக்கட்டும். இன்று நாம் கேட்ட வினாக்கள் பதில் தேவைப்படவில்லை. ஆனால் அந்த கேள்விகள் உங்கள் உள்ளத்தில் பதியட்டும். உங்கள் சுவாசம், உங்கள் அமைதி அனைத்தும் ஒன்றாக ஒலிக்கும் ஒரு நிமிடம். அதுவே அறிவின் ஆரம்பம். இந்த நேரம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் இந்த நேரத்திற்குத்தான். உங்கள் ஆன்மாவை சற்று தொட்டு பாருங்கள். அங்கே அமைதி இருக்கிறது. அங்கே அறிவு ஒளி பாய்கிறது. அங்கேதான் நீங்களும் உங்கள் இறைவனும் சந்திக்கிறீர்கள். நாளை அத்தியாயத்தில் நாம் சந்திப்போம். அமைதி உங்கள் உள்ளத்தில் என்றும் நிலைத்திருக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.